நாலு kilo beef biryani Chennai style வடி பிரியாணி எப்படி பண்ண போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம யூஸ் பண்ணுற மெஷர்மெண்ட்டும் சரி, யூஸ் பண்ணுற ஸ்டெப்ஸும் சரி, ஒரு கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்கும். ஒரு பிரியாணி நல்லா இது மாதிரி உதிரி உதிரியாகவும் அரிசி நல்லா ஃபுல்லாக லென்த்தாகவும் வர மாதிரியும் அடி பிடிக்காமல் எப்படிலாம் வரும் அப்படின்ற எல்லா டிப்ஸுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு ஒன் ஃபிஃப்டி எம்எல் நான் எடுத்துப்பேன். ஸோ நாலு கிலோக்கு அறநூறு எம்எல் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு கிலோக்கு முந்நூற்றம்பது கிராம், நாலு கிலோக்கு ஆயிரத்தி நானூறு கிராமும், பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே மூணு மூணு கிராம் போட்டிருக்குங்க. இதில் என்ன ஆச்சுன்னா எண்ணெய் ரொம்ப சூடாச்சுன்றதுனால நான் வெங்காயத்து கூட சேர்த்து போடுறேன். எண்ணெய் சூடாகலைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வெங்காயத்தை போடலாம். எனக்கு வந்து எண்ணெய் சூடானதுன்றதுனால மட்டுமே நான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு மூணு பச்சை மிளகா, நாலு கிலோக்கு பன்னெண்டு பச்சை மிளகா கீரல் பட்டு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயத்தை நல்லா இது மாதிரி பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதக்கிறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கினா பிரியாணி அதிக நேரம் வச்சு சாப்பிட்லாம். அடுத்தது மல்லி புதினா, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு அரைக்கட்டு, நாலு கிலோக்கு ரெண்டு கட்டு மல்லி ரெண்டு கட்டு புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லி புதினா ஆட் பண்ணுறோன்னா வாசனை வந்து நல்லா வரணுன்றதுக்காக எண்ணெயில் போட்டு நம்ம மல்லி புதினாவை போட்டு வதக்குறோங்க. மல்லி புதினாக்கு அடுத்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுவோம். ஆனால் இந்த மல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணினா தான் உங்களுக்கு வந்து மிளகாத்தூளோட கலர் நிற்கும். இப்போ மல்லி புதினா பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு கிலோக்கு பன்னெண்டு கிராம், நாலு கிலோக்கு நாற்பத்தெட்டு கிராம் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் காஷ்மீரி மிளகாத்தூளும் யூஸ் பண்ணலாம், சக்தி மிளகாத்தூளும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து சக்தி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணால் பதினஞ்சுலேருந்து இருபது செகண்டுக்கு அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு நூறு கிராம், பூண்டு ஒரு நூறு கிராம். ஒரு கிலோக்கு நாலு கிலோவுக்கு நானூறு கிராம் இஞ்சி, நானூறு கிராம் பூண்டு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா மாவு மாரி மழை மழைன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிரியாணிக்கு ரொம்ப மெயினான ஒரு விஷயங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிங்க. வதங்கினதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிராம், நாலு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கிராம் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த உப்பே உங்களுக்கு வந்து போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் உப்பு ஆட் பண்ணவே தேவையில்ல. ஸோ ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிராம் உப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஒருவேளை நீங்கள் வந்து தம் பிரியாணி பண்ணுறீங்கன்னா தம் பிரியாணிக்கு உப்போட அளவு ஐம்பது கிராம் வரும். இது வடி பிரியாணிக்கு மட்டும்தாங்க உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிராம் உப்பு வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வதங்கிடுச்சு. எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் தயிர், நாலு கிலோவுக்கு எட்நூறு எம்எல் தயிர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அரை லிட்டரு பாக்கெட்டு ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். அடுத்தது இன்னொரு அரை லிட்டர் பாக்கெட் எடுத்துகிட்டு அதில் ஒரு முக்கால் வாசி வந்து சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா மசாலாவில் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தயிர் ஃபுல்லாக கரைஞ்சி போனதுக்கப்புறமேட்டு தக்காளி வந்து ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம், நம்ம நாலு கிலோ பண்ணுறதுனால நாலு இன்ட்டு முந்நூறு ஆயிரத்தி இரநூறு கிராம் தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ஒருவேளை நீங்கள் தக்காளி அரைச்சி போடல கட் பண்ணி போடுறீங்கன்னா ஒரு கிலோவுக்கு முந்நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க.
தக்காளி போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கறி வந்து ஆட் பண்ண போகிறோம். கறி நல்லா மூணு டைம் கிளியராக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பீஃப் வந்து. ஸோ நாலு கிலோ பிரியாணி பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு மூன்றரை கிலோ பீஃப் கறியே போதுமானதாக இருக்கும். ஸோ மூன்றரை கிலோ கறியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கறி ஆட் பண்ணுறதுல தாங்க மெயினான ஒரு டிப்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கறி ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து கறியை மட்டும் வேக விடுவேன். அதுக்கப்புறம் தான் வாட்டர் வந்து ஆட் பண்ணுவோம். வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு தொள்ளாயிரம் எம்எல் வாட்டர் எடுத்துக்கணும். சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எட்நூறு எம்எல் எடுத்துப்போம். பீஃப் அதிக நேரம் வேகும் இல்லையா, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொள்ளாயிரம் எம்எல் ஒரு கிலோக்கு எடுத்துருக்கோம். ஸோ நாலு கிலோக்கு பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி கொதிக்கிற டைமில் இதில் வந்து நம்ம லெமன் ஆட் பண்ணோம். லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ பண்ணுறீங்கன்னா அஞ்சு கிலோக்கு நாலு லெமன் போடணும். இப்போ நான் நாலு கிலோ பண்ணுறதுனால நாலு கிலோக்கு மூணு லெமன், அதாவது எத்தனை கிலோ பண்ணுறீங்களோ அதுலேருந்து ஒரு ஒரு நம்பர் மட்டும் கம்மி பண்ணி லெமன் ஆட் பண்ணிக்கணும். லெமனை டேரெக்டாக ஆட் பண்ணாதீங்க. ஒரு ஐம்பது எம்எல் இரநூறு எம்எல் வாட்டர் எடுத்துகிட்டு அந்த வாட்டரில் லெமனை புழிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அரிசி வந்து ஹாஃப் பாயில் பண்ணி எடுக்கிறதுக்காக இங்கே வந்து அரிசி போட்டிருக்கோம். ஸோ அந்த அரிசி வந்து நல்லா கொதி வந்துகிட்டே இருக்குது. ஹாஃப் பாயில் பண்ணி இந்த ரைஸை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அரிசி வடிச்சாச்சு. சரி, அதே டைமில் இந்த மசாலா இருக்குங்க இல்லையா, இதில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கானு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரைஸ் போகிறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிட்டுனா தான் கரெக்டாக இருக்கும். இதில் மெயினான விஷயம் என்னென்னா, நீங்கள் முப்பத்தஞ்சு கிராம் ஒரு கிலோக்கு உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பு கம்மியாக போகவே போகாது. ஒருவேளை அந்த முப்பத்தஞ்சு கிராம் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்து கரெக்டாக உப்பு போட்டுங்க அரிசி போடுறதுக்கு முன்னாடி. அடுத்து என்னென்னா, நீங்கள் அரிசி வந்து மசாலாவில் கொட்டுவீங்க இல்லையா, ஆஃப் பாயில் பண்ண ரைஸ், அப்படி கொட்டும்போது மசாலா வந்து கொதிச்சுட்டு இருக்கணுங்க. இப்படி கொட்டினா மட்டும்தான் உங்களுக்கு தம்மு கிளியராக வரும். ஸோ கொதிச்சுட்டு இருக்க மாதிரி பார்த்துங்க. அடுத்தது ரைஸும் மசாலாவும் இது மாதிரி லெவல் பண்ணணும். லெவல் பண்ணும்போது ரைஸும் மசாலாவும் ஒரே லெவலில் இருக்கணும். இது மாதிரி அரிசியும் மசாலாவும் ஒரே லெவலில் இருக்கும்போது நீங்கள் இருபது நிமிஷம் தம் போட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு பிரியாணி பக்காவாக வந்து நின்றும். ஸோ லெவல் ரொம்ப முக்கியமான விஷயங்க, அது மட்டும் மறந்துடாதீங்க. விறகடுப்பில் தம் போகிறதுக்காக கீழே வந்து ரிங்கு மாதிரி கட்டிட்டு நெருப்பு ஃபுல்லாக தூக்கி மேலே வச்சிருக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இருபது நிமிஷம் கழிச்சு நீங்கள் தம் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக வந்து நின்றும் பிரியாணி. அதுக்கப்புறமேட்டு இது மாதிரி கரண்டி வச்சு நாலு பக்கம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உள்ளுக்குள்ளே தண்ணி இருக்கக்கூடாது. ஒருவேளை லைட்டாக தண்ணி இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தம் போட்டுக்குங்க. ஸோ நம்மளோட இருபது நிமிஷம் தம்மில் எப்படி ரிசல்ட் வந்திருக்கு நீங்களே பாருங்கள். அரிசி நல்லா பக்காவாக ஃபுல்லாக லென்த்தாக வந்திருக்கு. அதே டைமில் எல்லா அரிசியுமே நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. கலருமே நம்மளுக்கு நேச்சுரலான ஒரு கலர் சூப்பராக கிடச்சிருக்குங்க. ஸோ மெயினாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ மாதிரி டீட்டெயில்டாக இருக்குது. அதனால் எவ்வளோ பேர் வந்து ரொம்ப அதிகமாக பேசுகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கான ரீசன் என்னன்னா, ஒரு பிகினராக இருந்தால் கூடமே நம்மளோட வீடியோ பார்த்து அவங்க கிளியராக பிரியாணி பண்ணணுன்றதுக்காக தான். பட் அதுலேயுமே வந்து பிரியாணி பண்ண தெரிஞ்சவங்களாம் வந்து கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு பிரியாணி பண்ண தெரியுதுன்னா உங்களுக்கு எந்த ஸ்டெப்ஸில் தேவையோ நீங்கள் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஆனால் பண்ண தெரியாதவங்க ஃபஸ்ட்டு டைம் வீடியோ பார்த்தாலே பண்ணணுன்றதுக்காக தான் நான் அந்த வீடியோலாம் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி பிரியாணி பண்ண தெரிஞ்சவங்களும் நான் சேர்த்து தான் போட்டிருக்கேன். நல்லா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.